திமுக எடுக்கும் விபரீத முடிவால் சேலத்தில் எடப்பாடி செம்ம ஹாப்பி. திமுக கூட்டணியில் ஒவ்வொரு கட்சிக்கும் எத்தனை தொகுதிகள் என்று ஒதுக்கி கொடுக்கவே போதும் போதும் என்றாகிவிட்டது. இப்போது யார் யாருக்கு எந்தெந்த தொகுதி என்று பிரிக்கும் பணிகள் வேகமெடுத்துள்ளன. இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு எந்தெந்த இடங்கள் என்று உறுதி செய்யப்பட்டுவிட்ட நிலையில் மீதமுள்ளவர்களுக்கு அடுத்தடுத்து ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக உள்ளன. திமுக கடந்த முறை இருபது இடங்களில் போட்டியிட்டது. ஐ ஜே கே கட்சி கூட்டணியில் இருந்து விலகியதால் அந்த ஒரு இடமும் சேர்த்து தற்போது இருபத்தி ஓரு இடங்களில் போட்டியிடுகிறது. ஐந்தாண்டு காலம் எம்பி பணியை சிறப்பாக செய்தவர்கள், தலைமையின் ஆதரவு பெற்றவர்கள் என குறிப்பிட்ட சிலரை தவிர்த்து மற்ற சிட்டிங் எம்பிக்கள் மாற்றப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகின. ஆனால் மக்கள் கவனத்தை ஈர்க்கும் வகையில் செயல்பட்டும் தலைமையின் குட் புக்கில் இடம்பெற்றுமே கூட இந்த முறை ஒருவருக்கு சீட் இல்லை என்று அறிவாலய வட்டாரத்தில் இருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. சேலம் எம்பியாக கடந்த ஐந்து ஆண்டுகள் பணியாற்றிய எஸ் ஆர் பார்த்திபன் தொகுதி மக்களிடம் நன்கு அறிமுகமாகியுள்ளார். மக்களின் கோரிக்கைகளை எந்நேரமும் கேட்டுப்பெற அவரது அலுவலகத்திலேயே ஏற்பாடுகளை செய்திருந்தார். சம்பந்தப்பட்ட துறைக்கு அந்த கோரிக்கைகள் சென்று அவற்றிற்கு தீர்வும் காணப்படுவதால் மக்கள் மத்தியில் அவருக்கு செல்வாக்கு அதிகரித்துள்ளது. சேலம் விமான நிலையத்தை மீண்டும் இயக்க வைத்ததிலும் பார்த்திபனின் பங்கு முக்கியமானது. கிராமப்புற இளைஞர்களுக்காக ஸ்போர்ட்ஸ் அகாடமியை திறந்து சுமார் முப்பதாயிரம் பேரை உறுப்பினராக்கி இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் குட் புக்கிலும் இடம் பிடித்து விட்டார் பார்த்திபன். எனவே இந்த முறை மீண்டும் சேலம் தொகுதி பார்த்திபனுக்குத்தான் கிடைக்கும் என்று பேச்சு எழுந்த நிலையில் நம்பிக்கையுடன் விருப்ப மனு கொடுத்து வேட்பாளர் நேர்காணலுக்கும் சென்றுள்ளார் பார்த்திபன். ஆனால் அங்குதான் அவருக்கு ட்விஸ்ட் காத்திருந்ததாம். மக்களிடம் நல்ல பேர் எடுப்பதோ மேலிடத்திற்கு அனுசரணையாக இருப்பதோ சரிதான். ஆனால் மாவட்டத்துடன் இணங்கி போகாமல் தனி அணி சேர்த்தால் எந்த மேலிடம் சென்றாலும் திமுகவில் வேலைக்காகாது என்கிறார்கள். சேலத்தை பொறுத்தவரை சேலம் மத்திய மாவட்ட செயலாளர் ராஜேந்திரன், சேலம் மேற்கு மாவட்ட செயலாளர் செல்வ கணபதி ஆகிய இருவரும் தான் திமுகவின் முகங்கள். இந்த இருவரும் பார்த்திபன் குறித்து கொடுத்த ரிப்போர்ட் உவப்பானதாக இல்லையாம். தங்களுக்கு அவர் செட்டாக மாட்டார் என்று சொல்ல திமுக தலைமையும் நோ சொல்லிவிட்டதாக கூறுகிறார்கள். நீங்கள் தொடர்ந்து பணியாற்றுங்க, நானும் நல்ல விதமா கேள்விப்படுறேன். மாவட்டத்தையும் அனுசரித்து போங்க என்று ஆறுதல் வார்த்தைகளும் தலைமையிடம் இருந்து வந்ததாம். எனவே சேலம் தொகுதியில் சிட்டிங் எம்பி பார்த்திபனுக்கு வாய்ப்பில்லை என்று உறுதியாக சொல்கிறார்கள். இது எடப்பாடி பழனிசாமி தரப்பிற்கு உற்சாகத்தை கொடுத்துள்ளதாம். மக்கள் மத்தியில் நல்ல ஆதரவை பெற்ற வேட்பாளரை திமுக களமிறக்கவில்லை. ஒருவேளை அவரையே திமுக தலைமை களம் இறக்கினாலும் உட்கட்சி மோதல் உருவாகி அதுவும் தமக்கு சாதகமாகத்தான் வரும் என்று எடப்பாடி கணக்கு போடுகிறாராம். எனவே தனது சொந்த மாவட்டத்தில் இந்த முறை அதிமுக வேட்பாளரை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று முனைப்பு காட்டி வருகிறாராம் எடப்பாடி பழனிசாமி.